T N P S C போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வணக்கம். Welcome to Thelivu T N P S C. நம்ம சேனலில் இது வரைக்கும் ஸ்கூல் புக் கண்டென்ட் அப்லோட் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இந்த ஆறாம் வகுப்புலேருந்து நடத்திட்டு வர இந்த வகுப்புகள் எல்லாத்தையுமே ஸ்கூல் புக் லெசன்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண ஒரு மிஷன் ஒன்று வச்சுருக்கோம். அதுதான் அந்த மிஷன் தெளிவு. இதுபடி என்னன்னா, ஜனவரி பன்னெண்டு வர திங்கக்கிழமையிலேருந்து ஏப்ரல் முப்பதுக்குள்ளேயும் மிச்சம் இருக்கிற எல்லா பாடங்களையும் இந்த கால வரையறைக்குள்ளேயே உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவோம். அதுக்குண்டான வீடியோஸ் நம்ம சேனலில் வரிசையாக அப்படியே அப்டேட் ஆகிட்டே வரும். உங்களுக்கு நீங்கள் இந்த ஏப்ரல் தேர்ட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைமிங்கில் ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சிடலாம். இப்போது டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களோட பெரிய ஹர்டில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் பண்ணுறது. ஸ்கூல் புக்கை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிறது, கடைசி வரைக்கும் படிக்கிறது கிடையாதுங்க. ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறது, அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ்க்கு மூவ் ஆகுறது, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இதெல்லாம் வச்சு அனாலிசிஸ் ஸ்டேஜுக்கு அந்த ஸ்டேஜுக்கு போகிறது. புரியுதுங்களா? இப்போது இப்போ அந்த மொதல் ஸ்டேஜான அந்த ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் பண்ணணும்ல படித்து, அதுலேயே நிறைய பேர் வந்து மோட்டிவேஷன் இழந்து போயிடுறீங்க. அப்படியே அந்த பாதி புத்தகத்தை படிப்பீங்க, அப்படியே போட்டுருவீங்க. ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் படிப்பீங்க, எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது என்னடா இவ்வளோ பாடங்களாக இருக்குது, இவ்வளோவா படிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டயர்ட்னஸ் வந்துடும். அப்படியே அந்த மோட்டிவேஷன் இழந்து நீங்கள் விட்டுட்டு போயிடுவீங்க. அதை டேக்கிள் பண்ணுறதுக்கு தான் நம்ம சேனலில் மிஷன் தெளிவு அப்படின்ற ஒரு எவெண்ட்டை நாங்கள் பண்ணுறோம். என்னென்னா, ஜனவரி பன்னெண்டுலேருந்து ஏப்ரல் முப்பதுக்குள்ளே இந்த வருஷத்தில், இப்போ ஜனவரி பன்னெண்டுனா வர திங்கக்கிழமையிலேருந்து அடுத்து ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளேயவும் ஏப்ரல் எண்டுக்குள்ளேயவும் மிச்சம் இருக்கிற ஸ்கூல் புக் லெசன்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க போகிறோம். அதுதான் இந்த மிஷன் தெளிவுன்ற கான்செப்ட். நம்ம சேனலில் அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, அவுட் சோர்ஸ் கண்டென்ட்டுக்கு நம்ம மூவ் ஆக போகிறோம். அந்த டைமிங்கில் நம்ம ஸ்கூல் புக் படித்ததும் ரிவிஷன் பண்ண மாதிரியும் இருக்கும். நீங்கள் இதை ஃபஸ்ட்டு படிக்கிற ஸ்டேஜில் தான் இன்னும் இருக்கீங்கன்னா இதை இதை பயன்படுத்திக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷெடியூல் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு வாரத்துக்கு மட்டும் ஷெடியூல் போட்டு பழகுங்கன்னு சொல்லி நான் ஸ்ட்ராட்டஜி வீடியோலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இங்கே போட்டிருக்க நாங்கள் போட்டிருக்க ஷெடியூல் என்னென்னா, நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்களோட தலைப்புகள். ஒரு வாரம் எடுத்துக்கோங்களேன். இப்போ ஜனவரி பன்னெண்டுலேருந்து பதினெட்டுக்குள்ளே ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு பாடங்கள் நடத்தி முடித்து அப்லோட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் மூணு டாபிக் நடத்தியிருப்போம். மேக்ஸில் சுருக்குதல் இருக்குது பார்த்தீங்களா, இது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்கோ அதை நாங்கள் கவர் பண்ணி ஒரு நாளைக்கு வீடியோவை கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த ஜிஎஸ் இதெல்லாம் எப்போ வரும்னா, இந்த ஜிஎஸ் வீடியோக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது பூரா வார நாட்களில் வரும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த அஞ்சு நாட்கள்லையும் காலை நேரத்தில் இது அப்லோட் பண்ணுவோம், காலையில் ஆறு மணிக்கு. இதுவே இந்த தமிழ் வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா மாலை ஆறு மணிக்கு அப்லோட் பண்ணுவோம். கடைசியாக இந்த சுருக்குதல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேக்ஸ் கிளாஸு சாட்டர்டே வரும் உங்களுக்கு, ஓகேங்களா, சனிக்கிழமை. இப்படி ஒரு வாரத்தில் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழும் கவர் பண்ணுறோம், ஜென்ரல் ஸ்டடீஸும் கவர் பண்ணுறோம், மேக்ஸையும் கவர் பண்ணுறோம். நீங்களும் எங்கள் கூட ஃபாலோ பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். சரிங்க சார், இதுக்கு முன்னாடி நாங்கள் நீங்கள் நடத்தி கொடுத்துருக்கீங்களா, அதெல்லாம் எப்போ சார் படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒரு நாளைக்கு ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாடம் தான் நடத்துகிறோம். ஒரு பாடம்னா நினச்சி பாருங்கள், நீங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எட்டு பீரியட் உட்காந்து படிச்சுட்டு வருவீங்க. இப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும்னா நீங்கள் ஒரு சீரியஸான ஆஸ்பிரண்ட்டாக இருக்கணும். நீங்கள் வந்து தானே நான் நடத்துகிற இந்த ஒரு பாடத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, முன்னாடி இருக்கிற ஆறாம் வகுப்புலேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த ஒரு வீடியோ நான் வந்து புதுசாக வீடியோ போடும்போது தான் சரி எனக்கு எனர்ஜியாக இருக்கும், அந்த வீடியோ பார்த்துட்டு நான் பழைய வீடியோ பார்த்துக்கிறேன் அப்படின்னா பாருங்கள், தப்பே கிடையாது. ஆறு ஏழு எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஒரே இதாக தான் போகும். ஒன்பது பத்துக்கு போகும்போது இதே நீங்கள் ஆறு ஏழு எட்டு படிச்சிங்க பார்த்தீங்களா, அதோட டேட்டா அதிகமாகும். அப்புறம் பதினொன்று பன்னெண்டுக்கு இன்னும் அட்வான்ஸ்டாக டேட்டா போகும். அதனால நான் அந்த ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு இப்போ ஏழாம் வகுப்பில் வந்து நான் பாதி நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த வாரம் முழுக்க முடிச்சுட்டு அடுத்த வாரத்தில் ஒரு ரெண்டு நாட்கள், இந்த மொத வாரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மொத வாரம் தவிர்த்து அதுக்கு அடுத்த வாரத்தில் ஒரு ரெண்டு நாட்கள்லேயே ஏழாம் வகுப்பு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்பு ஸ்டார்ட் ஆயிரும். அதனால உங்களுக்கும் டைம் இருக்குது. ஒரு நாளைக்கு ஷெடியூல் போடுங்க. நான் தம் ஜிஎஸ்ல வந்து நான் ரெண்டு வீடியோ பார்ப்பேன், ரெண்டு பாடம் படிக்க போகிறேன். இப்போ ஆறாம் கிளாஸில் ஒன்று, ஏழாம் கிளாஸில் ஒன்று இப்படின்னு சொல்லிட்டு இந்த புது வீடியோவும் பழைய வீடியோவும் சேர்த்து சேர்த்து பார்த்து படிச்சுக்கோங்க. எங்கள் கூடயே அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட் ஏப்ரலில் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் கம்மியான வீடியோக்கள் தான் இருக்கும் உங்களுக்கு போய் பார்த்தீங்கனாலேவும். ஏன்னா டாபிக் வைஸாக போடும்போது நீங்கள் படிக்கிறதுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் டைம் கொடுத்து தான் அந்த மாதிரி வீடியோஸ் லென்த் கம்மி பண்ணி போட்டிருப்போம். அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. அஞ்சு ஜிஎஸ் வீடியோ இருக்குன்னா மூணே மூணு தமிழ் வீடியோ தான் இருக்குது பார்த்தீங்களா. தமிழும் ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். உங்கள் வார ஷெடியூலில் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதே மாதிரி மேக்ஸுக்கு சுருக்குதல் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வாரம் போடுறோம். ஒரு வாரம் மட்டும் இல்லை, ரெண்டு வாரம். சாட்டர்டே ஸ்டார்ட் ஆகுதுன்னா அடுத்த அந்த அடுத்த வாரங்கள் முழுக்க அந்த ரெண்டு வாரங்களுக்கு நீங்கள் அதை படிக்க போகிறீங்க. ஈஸியாக நீங்கள் ஸ்கூல் புக் இருக்கிற எல்லா சமயமுமே நீங்கள் போட்டு பார்த்துடலாம் இந்த ரெண்டு வார டைமிங்குள்ளேயும். நம்ம மேக்ஸுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஸ்டாண்டர்ட் ஆத்தர் கண்டென்ட்டும் நடத்துவோம்ட்டு. இது முடிச்சதுக்கப்புறம் மேக்ஸு ஸ்கூல் புக் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஸ்டாண்டர்ட் ஆத்தர் கண்டென்ட் நடத்தப்படும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நடத்தப்படும். கவலைப்படாதீங்க, நம்ம எக்ஸாமுக்குள்ளே ஃபுல் அண்ட் ஃபுல் தயாராகிடலாம். இதை நீங்கள் அப்படியே பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் இதை ஒரு நோட்டில் எழுதிட்டு ஒரு உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் டைரி மாதிரி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, ப்ராக்ரஸ் நோட் அந்த மாதிரின்னு சொல்லி கூட ஒரு நோட்டை போட்டு இன்றைக்கி நான் இந்தந்த பாடங்கள் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு எழுதிக்கோங்க. சரிங்களா? எழுதிட்டு கண்டிப்பாக படிங்க. படித்தது ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ண பண்ணத்தான் மைண்டில் ஏறும். நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்கன்னா நான் இந்த பாடங்கள் நடத்துகிறேன் பார்த்தீங்களா, இதை நடத்திக்கிட்டு இருக்கும்போதேவும் ஆல்ரெடி பார்த்த பாடங்களை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுவே இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷராக வந்திருக்கீங்க, புதுசாக இப்போ தான் சேனலையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா இதுலேருந்தும் கண்டினியூ பண்ணலாம். இல்லை சார் எனக்கு வந்து நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி படித்தாதான் எனக்கு பிடிக்கும்னா பிரச்சனையே இல்லை, கவலையே இல்லை. நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா வரிசையாக நம்ம ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்புன்னு அப்படியே வரிசையாக கொடுத்துருப்போம். தமிழுக்குன்னு தனி பிளேலிஸ்ட் இருக்கும், ஜிஎஸ்க்குன்னு தனி பிளேலிஸ்ட் இருக்கும், மேக்ஸுக்கும் தனித்தனியான பிளேலிஸ்ட் கொடுத்துருப்போம். எங்கேருந்து ஆரம்பித்து எங்கே வரைக்கும் படிக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு கொடுத்துருப்போம். அதே மாதிரியே நம்ம அந்த என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி வீடியோவை பார்த்து உங்களோட வார ஷெடியூலை போட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சீரியஸாக படித்தா மட்டும்தான் இந்த தடவை போஸ்டிங் வாங்க முடியும். டிஎன்பிஎஸ்சி அவங்களோட குவாலிட்டியை அப்கிரேட் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்காங்க. நம்ம அதை கேட்சப் பண்ணணும்னா இந்த மாதிரி பண்ணால் தான் முடியும். ஏப்ரல் எண்டுக்குள்ளே ஸ்கூல் புக்கை நான் கம்ப்ளீட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸோட எங்கள் வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள், கண்டிப்பாக முடிச்சிடலாம். சரி, இந்த வீடியோ நாங்கள் வீடியோவில் என்ன தான் சொல்லுவோம், நீ என்ன தான் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாடம் இதுக்கு முன்னாடி பாடங்கள்லாம் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கவே இல்லை, என்ன தான் அந்த வீடியோவில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்கூல் புக்கை எடுத்து உட்காந்து படிக்கிறீங்க, சரிங்களா? நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ் ஃப்ரெஷராக இருக்கீங்கன்னு வைங்களேன், என்ன பண்ணியிருப்பீங்க, ஒரு சில பாயிண்ட்டுகளை மிஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு சில பாயிண்ட் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது, இதெல்லாம் தேவையில்லன்னு விட்டுட்டு போயிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் நாங்கள் களைய போகிறோம். சில பேருக்கு சில பகுதிகள் வந்து புரியாமல் இருக்கும், என்ன இந்த பாடம் படிக்க படிக்க ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்காகத்தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த பாடத்தை எடுத்து அந்த பாடத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு அந்த பாடத்தை டீட்டெயில்டாக நடத்துவேன், எதுவுமே மிஸ் ஆகாது. கதை மாதிரியோ ஒரு ஷார்ட்கட் மாதிரியோ உங்களுக்கு நடத்தி கொடுப்பேன். ஓகேங்களா? இதுதான் அந்த வீடியோவில் இருக்கும், வரிசையாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான் கைஸ், கிளாஸ் முடிஞ்சு. இது ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும். அடுத்து ஜனவரி பன்னெண்டு மண்டே அன்னைக்கு மொதல் வீடியோவோட உங்களுக்கு வந்துடும். ரெகுலராக ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. இடையிலலாம் ஹாலிடேஸ் வருது பார்த்தீங்களா, அந்த டைமிங்கில் நீங்கள் ஆஸ்பிரண்ட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்குன்னு இப்போ கொண்டாடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு உண்டான ஒரு நாளில் படிக்கிறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது, அந்த டைமை நீங்கள் ஒதுக்கி கொடுக்கணும். அதை நீங்கள் செலப்ரேஷனோட கலக்காதீங்க. செலப்ரேஷன்றது தனி, அந்த செலப்ரேஷன் பண்ணுங்க, நான் பண்ண வேணான்னு சொல்லலை. ஆனால் அந்த செலப்ரேஷன் எப்படியோ அதே மாதிரி தான் படிக்கிறதும், படிக்கிறதுக்கும் டைம் கொடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி கைஸ்.